புதுக்கோட்டை மாவட்டம் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சார்பாக பல்வேறு திட்டங்களை கிராமப்புறங்களில் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு திட்டம் டிடியூஜிகேஒய் இளைஞர்களுக்கான இலவச திறன் பயிற்சி. இது தொடர்பாக வருகிற ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறந்தாங்கியில் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் இளைஞர் திறன் திருவிழா நடைபெற உள்ளது. இதில் பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயது நிரம்பிய ஆண் பெண் இருபாலாரும் கலந்து கொள்ளலாம். குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை படித்த அனைவரும் கலந்து கொண்டு பயனடையலாம். இதில் இலவச திறன் பயிற்சிக்காக ஆட்களை தேர்வு செய்யப்பட உள்ளோம். இதில் அக்கவுண்ட்ஸ் அசிஸ்டன்ட், தையல், computer, computer service, cellphone mechanic, A C mechanic, welding, C N C, தையல், நர்சிங் போன்ற பல்வேறு விதமான திறன் பயிற்சிகளுக்கு ஆள்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். பயிற்சியானது முற்றிலும் இலவசமானது. மூன்று மாதம் முதல் ஆறு மாத பயிற்சிக்கு பிறகு தனியார் துறையில் உங்களுக்கு வேலை வாய்ப்பானது ஏற்படுத்தி தரப்பட உள்ளது. மேலும் சுயதொழில் பயிற்சிகள் குறித்த ஆலோசனையும் சுயதொழில் செய்வதற்கான நிதியுதவினை பெறுவதற்காகவும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உரிய ஆலோசனைகளையும் வழங்கப்பட உள்ளோம். ஸோ அனைத்து இளைஞர்களும் கலந்து கொண்டு பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட முகவரியிலோ அல்லது அலைபேசியிலோ தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.